Hello dear aspirants, வணக்கம். நம்ம சேனல்ல ரொம்ப நாள் முன்னாடி ஒரு கமெண்ட்ல இந்த கொஸ்டினை நான் பார்த்தேன். அதாவது ஆப்டிடியூடோட where to study கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ நம்மளுடைய team Shiksha by Swathika and IAS Academy ஒரு வேர் டு ஸ்டடியை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ ஆப்டிடியூடோட வேர் டு ஸ்டடியை நம்ம டீகோட் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ 6th 10th இருக்க எல்லா புக்ஸையும் என்னென்ன டாபிக் எல்லாம் இருக்கு அப்படிங்கிறத நாங்க இங்க ரெஃபர் பண்ணி உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இதை நல்லா யூஸ்ஃபுல்லா பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர் இந்த aptitude புக்ஸ்ல இருக்க சம்ஸை பார்க்காம போறோம். அதே மாதிரி எக்ஸாம்ல ரொம்பவே டிசைடிங் ஃபேக்டரா தமிழ் கூட ஆப்டிடியூடும் இருக்கு. 25 out of 25 ஈஸியா எடுத்துடலான்ற ஒரு மைண்ட் செட் நிறைய பேத்துக்கு வரும். SSLC standard தானே, அதெல்லாம் பார்த்துக்கலாம், புக்கெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை, 4 மெத்தட் தெரிஞ்சா போதாதா, ஷார்ட்கட்ஸ் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. பட் உண்மையா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா எக்ஸாம்ல இருக்க அந்த 3 ஹவர்ஸ்ல ரொம்ப பீஸ்ஃபுல்லான மைண்ட் செட்ல மெத்தடை தெரிஞ்சு போடுறவங்கனால மட்டும்தான் அந்த 25 out of 25 போட முடியும். ரிப்பீட்டட் ப்ராக்டிஸ் யாருக்கு இருக்கோ, எல்லா டாபிக்ஸும் நல்லா பார்த்து தெளிவா ப்ராக்டிஸ் பண்ணவங்கனால மட்டும்தான் அந்த 25 out of 25 ஈஸியா எடுக்க முடியும். ஸோ அந்த 25 out of 25 எடுக்கிறதுக்கு புக்ஸை பார்க்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கலாம். பட் ஏதோ ஒரு கொஷின் டைரக்டா நம்பர்ஸ் கூட மாத்தாம நமக்கு எக்ஸாம் ஹால்ல இருக்கலாம். சில டைம் அந்த மெத்தட் கூட நமக்கு மறந்து போயிருக்கலாம். அந்த கொஷின் பேப்பர்லாம் அந்த கொஷின் பார்த்தோம், மேபி நீங்க புக்கை பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஈஸியா நம்மளால ஆன்சர் போட்டுற முடியும். ஸோ ஸ்கிப் பண்ணாம இருக்க ஒரு டாபிக்கா கூட இது அமையும். ஸோ அதனாலதான் ஸ்கூல் புக்ஸ்ல இருக்க where to study நம்ம இங்க எடுத்துட்டு வந்திருக்கோம். ஆப்டிடியூடுக்கு 6th 10th வரைக்கும் இருக்க புக்ஸ்ல என்னென்ன டாபிக் எல்லாம் நம்மளோட ஸ்கூல் புக்ஸ்ல கவர் ஆயிருக்குன்றதை டீகோட் பண்ணோம். அண்ட் இதுல நிறைய டாபிக் சிலபஸ்ல கவர் ஆகல. இன்னொன்னு, நம்மளோட எக்ஸாம் ஹால்ல இந்த சப்ஜெக்ட்ல கண்டிப்பா நான் 25 out of 25 அப்படின்றத கான்ஃபிடென்ட்டா சொல்ற சப்ஜெக்ட் வந்து aptitude தான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் தான் உங்களோட ஜென்ரல் தமிழ், அதுக்கப்புறம் ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கும். பட் அந்த 25 out of 25 கேரண்டியா சொல்லணும் அப்படின்னா கொஞ்சம் ஸ்கூல் புக்ஸும் ரெஃபர் பண்ணிட்டு போகணும். ஸோ ஓகேங்களா? ஸோ அதனால தான் இன்னைக்கு old book and new book ரெண்டையும் டீகோட் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ மெயினா ஆப்டிடியூடுக்கு நீங்க டெய்லியும் என்ன டாபிக் ரிவிஷன் பண்றீங்களோ அந்த டாபிக்கை ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஸ்கூல் புக்ல இருக்க கொஸ்டின்ஸும் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஸோ வெளியே அவுட் சோர்ஸ்ல இருந்து புக்ஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்றதை விட நம்மளோட ஸ்கூல் புக்கோட ரெஃபரன்சஸ் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கூட நீங்க வெளியே இருக்க நிறைய கொஸ்டின்ஸஸை ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ என்னென்ன சப்ஜெக்ட்ஸ் இருக்கு, என்னென்ன சிலபஸ்ல இருக்கு, என்னென்ன இல்லைன்றதையும் நான் இங்க தெளிவா சொல்றேன். ஸோ நம்மளோட எக்ஸ்ட்ராஸ்ல கேட்குற கொஸ்டின்ஸ் சிலது பாத்தீங்க அப்படின்னா Average கொஸ்டின்ஸ். Average வந்து சிலது வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல கவர் ஆகும். பட் அதை தாண்டி கொஞ்சம் ட்விஸ்டடா ஆவரேஜ்ல இருந்து கொஸ்டின்ஸ் இருக்கலாம், ஏஜஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் இருக்கலாம். இதெல்லாமே லைஃப் மேத்தமேட்டிக்ஸோட ஓரியன்ட் ஆயிருக்கு. ஸோ சில கொஸ்டின்ஸ் வந்து நம்ம புக்ஸ்ல இருக்கு, சில கொஸ்டின்ஸ் வந்து டாபிக்ஸ்ல நம்ம புக்ஸ்ல இல்ல. ஸோ அதை வந்து நம்ம கொஞ்சம் பார்த்துக்க வேண்டியது இருக்கு எக்ஸ்ட்ராஸா. அண்ட் அது போக சிலபஸ்க்குள்ள ஹைட் ஆயிருக்க சில டாபிக்ஸ் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அர்த்தமெட்டிக் ப்ராக்ரெஷனும் ஜியாமெட்ரிக் ப்ராக்ரெஷன், ஏபிஜிபின்னு நம்ம ஷார்ட்டா சொல்லுவோம். ஸோ இது வந்து நம்ம 10th புக்ஸ்ல இருக்கு. ஸோ இந்த புக்ஸ்ல இருக்க இந்த கொஸ்டின்ஸை பார்க்கலாம். டைரக்டா இந்த கொஸ்டின்ஸ் நமக்கு எக்ஸாம்ல கேட்கறதுக்கான சான்சஸும் இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், அதுக்கப்புறம் profit and loss, இது எல்லாமே Percentages ஒரு ஒன் ஆஃப் the விங்கா உள்ள சப் ஹெட்டிங்கா மறைஞ்சிருக்கு. அண்ட் அதே மாதிரி ஸ்டாட்டிக்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் சிலது வந்து மறைஞ்சுதான் இருக்கு. அண்ட் ப்ராபபிலிட்டியும் நம்ம சிலபஸ்ல இல்லை. ஸோ ப்ராபபிலிட்டியும் உங்களுக்கு வந்து கேட்கறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்ம புக்ஸ்ல இருக்கு. அண்ட் ஆல்சோ ரீசனிங் முதலெல்லாம் டிஎன்பிஎஸ்சி சைட்ல கேட்கறது கொஞ்சம் ஸ்டாப்பிங்கா இருந்தது. பட் இப்போ ரீசனிங் கொஸ்டின்ஸும் நிறைய கேட்கறாங்க. நம்மளுடைய புக்ஸ்ல எங்கெங்கெல்லாம் ரீசனிங் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம டீகோட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க, டெஃபினட்டா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த புக்ஸ்ல இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்துட்டு போங்க. டேரக்டா வந்ததுன்னா நிச்சயமா அந்த ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மா நம்ம ஹால்லேயே சொல்லலாம் 1.5 மார்க்ஸ் அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா? ஸோ என்னென்ன டாபிக்ஸ் இருக்குன்றத நம்ம இங்க பார்க்கலாம். ஸோ சிம்பிளிஃபிகேஷன் இருக்கு. ஸோ சிம்பிளிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து 9th standard வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்லையும் எல்லா ஸ்டாண்டர்ட்லையும் ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து சிம்பிளிஃபிகேஷன் அமைஞ்சிருக்கு. ஸோ 6th and 7thல மட்டும் டேர்ம் புக்ஸ் இருக்கு இப்போ வரைக்கும். அண்ட் 8th and 9th வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செப்பரேட்டா மாறி இருக்கு. டேர்ம் புக்ல இருந்தது அது இப்போ ஃபுல் புக்கா மாறி இருக்கு. ஸோ அதனால ஃபுல் புக்கோட கண்டென்ட் நம்ம இங்க எடுத்து போட்டிருக்கோம். ஸோ ஃபுல் புக்ல இருக்க பேஜ் நம்பர் வைஸ் தான் இருக்கு. நம்மளுடைய தமிழ்நாடோட டெக்ஸ்கார்ப் டிபார்ட்மெண்ட்டோட வெப்சைட்குள்ள போய் நீங்க ஃபுல் புக்கை டவுன்லோட் பண்ணி கூட நீங்க இதை ரெஃபர் பண்ணிக்கலாம், உங்ககிட்ட டேர்ம் புக் இருக்கு அப்படின்னா. ஓகேங்களா? ஸோ இதை டெஃபினட்டா ஸ்கிப் பண்ணாதீங்க. சில இடத்துல போர்ஷன்ஸ் குறைச்சிருக்காங்க, இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஸோ அதை எல்லாமே பார்த்து உங்களுக்கு நாங்க பேஜ் நம்பர் வைஸ் நாங்க இங்க கொடுத்துருக்கோம். இது டெஃபினட்டா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்க ஒரு கண்டென்ட் தான். ஓல்டு புக் வந்து நீங்க நியூ புக் எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஓல்டு புக் வேணா ஒன்ஸ் ஒரு ரெஃபரன்ஸ் கிளான்ஸ் பார்த்துக்கலாம். பட் நியூ புக் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அதை வந்து எப்பவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ அல்ஜிப்ரா டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா அல்ஜிப்ராவும் 6thலேருந்து 10th வரைக்குமே இருக்கு. ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்ட்டா பேசிக்ஸா நமக்கு என்னென்னலாம் கேட்குறாங்களோ அதை எல்லாமே இங்க கவர் பண்ணியிருக்கோம். ஸோ இத்தனை பேஜஸ் நம்ம பார்க்கணுமா, சும்மா மெத்தட் தெரிஞ்சா பத்தாதான் நிறைய பேர் கேட்கலாம். சில மெத்தட்ல இருந்து கூட கான்செப்சுவல் வைஸ் கூட நமக்கு கொஸ்டின்ஸ் வரலாம். Because group 4 கொஞ்சம் டஃபன் பண்றாங்க. அண்ட் ஆல்சோ இதை வந்து குரூப் 4ஓட நோக்கத்துல மட்டும் படிக்காதீங்க. இங்க நிறைய பேர் கண்டிப்பா அடுத்து குரூப் 2 அடுத்து குரூப் 1 எல்லாம் எழுதணும்னு எய்ம் பண்ணுவோம். ஸோ டெஃபினட்டா குரூப் 1ஓட மெயின்ஸ்ல aptitude ஒரு செப்பரேட் பேப்பராகவே இருக்கு. ஸோ அந்த இடத்துல கூட நமக்கு மெத்தட் வைஸ் தான் எழுத முடியும், ஷார்ட்கட்ஸ் இது பண்ண முடியும். நிறைய பேர் ஷார்ட்கட்ஸ்க்கெல்லாம் ஷார்ட்கட்ஸ் போட்டு படிப்பாங்க. ஸோ தயவு செஞ்சு அந்த விஷயத்தையெல்லாம் ஸ்கிப் பண்ணி ஒரு இம்பார்ட்டன்ட் இந்த கொஸ்டின் எல்லாம் ரொம்ப நேரம் எடுக்கும், இதுக்கு ஷார்ட்கட் தேவைதான் அப்படின்ற டாபிக்ஸ்க்கெல்லாம் நீங்க ஷார்ட்கட் வச்சுக்கோங்க. மிச்சப்படி நிறைய வந்து ஃபார்முலா வைஸே நீங்க போங்க, கண்டிப்பா அது வந்து எக்ஸாம்ல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? ஸோ கால்குலேஷன்ஸ்க்கு எப்படி நீங்க ஷார்ட்கட்ஸ் போட்டாலும் என்ன பண்ணாலும் கால்குலேஷன் மல்டிப்ளிகேஷன் வந்ததுன்னா அது பண்ணி தான் ஆகணும். ஸோ அதெல்லாம் ஸ்கிப் பண்ணாதீங்க.
ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஹாலில் போய் ஈஸியாக நம்ம ஒர்க் அவுட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அல்ஜிப்ராவோடதும் இருக்கு, 6th 10th books வரைக்கும் இருக்கு, இன்க்ளூடிங் பேஜ் நம்பர்ஸோடு நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். நீங்கள் இதை நோட் பண்ணி வச்சுக்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் ரிவிஷனுக்கு. அண்ட் APGP நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இது வந்து நமக்கு சிலபஸ்ல இல்லை, பட் இது வந்து ஒரு ஹிடன் டாப்பிக்காக இருக்கு, இதுலேருந்தும் நமக்கு கொஸ்டின்ஸ் வருது. ஸோ APGP வந்து 10th standard புக்ல நமக்கு இருக்கு. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இதுல இருக்கிற டாபிக்ஸையும் படிச்சுக்கோங்க. அண்ட் Percentages, பர்சன்டேஜஸ்க்குள்ள இருக்கிற ஒன் ஆஃப் the topic தான் நம்மளோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ். ஸோ இது லைஃப் மேத்தமேட்டிக்ஸ்குள்ள இருக்கு. ஸோ 6th and 8th புக்ல இது இருக்கு. ஸோ இதை படிச்சுக்கோங்க. Percentages படிக்கும்போது அதை படிச்சுட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அது வந்து அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதுவும் 7th and 8th புக்ல இருக்கு. அண்ட் உங்களோட ப்ராஃபிட் அண்ட் லாஸும் 7th and 8th புக்ஸ்ல இருக்கு. ஸோ டெஃபினட்டா அந்த ரெண்டையும் வந்து மர்ஜ் பண்ணி படிங்க. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா LCM and HCF. LCM and HCF வந்து உங்களோட 6th, 8th, 9th, 10th புக்ஸ்ல வரைக்கும் எல்லாத்துலயுமே இருக்கு. ஸோ டெஃபினட்டா இந்த டாப்பிக்கை ஸ்கிப் பண்ணாதீங்க. எல்சிஎம்மோட இன்னொரு நேம் ஹெச்சிஎஃப்னு ஒன்று இருக்கு, அடுத்து ஜிசிடின்னு ஒன்று இருக்கும். ஸோ டெஃபினட்டா இந்த விஷயத்த வந்து நம்ம ஸ்கிப் பண்ண முடியாது. அதே மாதிரி 10th ஸ்டாண்டர்ட்லயும் ஜிசிடின்னு ஒரு தனி எக்ஸசைஸே இருக்கும். ஸோ அதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க, அதை எல்லாமே ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. Because இதுல இருந்து டேரக்டா கொஸ்டின்ஸ் கேட்கும்போது நம்மளால ஆன்சர் பண்ணிட முடியும் ஈஸியா, கான்ஃபிடென்ட்டா இந்த கொஸ்டின் கரெக்ட்ன்றதையும் நம்ம சொல்லிட முடியும். ஓகேங்களா? அதுக்காக தான். அண்ட் Ratio and Proportion இருக்கு. Ratio and proportion 6th and 7th ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. அண்ட் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்டர்ஸ் ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இதெல்லாம் நீங்க ஓல்டு புக்கையும் ரெஃபர் பண்ணிக்கலாம், நியூ புக்கும் ரெஃபர் பண்ணிக்கலாம். Because டெஃபினட்டா இது வந்து எக்ஸாம்ல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இந்த simple interest and compound interest சார்ந்து வருது. Maybe more than 3 to 4 questions வருது. ஒரு வருஷம் குரூப் 1ல வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல மட்டுமே ரிப்பீட்டடா ஒரு 6 கொஸ்டின் இருந்தது. ஸோ 25 கொஸ்டின்ல 6 கொஸ்டின்ஸ் வந்து அடுத்தடுத்த கொஸ்டின்ஸாவே சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. ஸோ அதனால இது ஒரு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ஓல்டு புக்கும் பார்த்துக்கோங்க, நியூ புக்கும் பார்த்துக்கோங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏரியா அண்ட் வால்யூம். இது வந்து mensuration. நம்ம ஸ்கூல் புக்ல எல்லா ஸ்டாண்டர்ட்ஸும் இருக்கு. பேசிக்ல இருந்து 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து உங்களோட ஸ்கொயர்ஸ்ல இருந்து ட்ரையாங்கிள்ஸ்ல இருந்து எல்லாமே 6th ஸ்டாண்டர்ட்ல இருந்து கவர் பண்ணிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸ் அதோட ஸ்டாண்டர்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 6th ஸ்டாண்டர்ட்ல ஸ்கொயர்ஸ் பார்த்துருப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து ரெக்டாங்கிள் பார்ப்பீங்க, ட்ரையாங்கிள் பார்ப்பீங்க, 7thல சர்க்கிள்ஸ் பார்ப்போம். ஸோ 8th, 9th, 10th அப்படின்னு வரும்போதெல்லாம் கம்பைன்டு ஷேப்ஸ் கொஞ்சம் டீப்பரா கியூபு, அதுக்கப்புறம் வந்து உங்களோட கியூபாய்டு, இது எல்லாமே இங்கே கவர் ஆயிருக்கும். ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் டைம் அண்ட் ஒர்க்கும் நம்மளோட புக்ஸ்ல இருக்கு. ஸோ டைம் அண்ட் ஒர்க்ஸ்ல வந்து டிஃப்ரெண்ட் நேம்ஸ்ல டைரக்ட் இன்டைரக்ட் வேரியேஷன்ஸ்ன்னு இருக்கு. ஸோ அது வந்து இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ டெஃபினட்டா இதை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபுல் புக்கோட இதுல 142, 153 இந்த பேஜ் பார்த்துக்கலாம். இந்த டேர்ம் வைஸ் வந்து நீங்க பார்க்க தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ ஃபுல் புக்கோட இதுக்கு நம்ம இங்கே கவர் பண்ணிட்டோம். அண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நான் சொன்ன மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்லேருந்து டெஃபினட்டாக கொஷின் இருக்கும். பட் அது நமக்கு ஹிடன் டாபிக் சிலபஸ்ல இல்லை. ஸோ இதை டெஃபினட்டாக நீங்கள் படிச்சுக்கோங்க. 6th, 7th, 8th, 9th, 10th வரைக்குமே இருக்கு. இதுவும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் தான். ஸோ டீப்பராகவே கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நமக்கு இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்குள்ள தான் இருக்கான்னு கூட நமக்கு நிறைய இது தெரிஞ்சிருக்காது. ஸோ அதனால இந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸும் இம்பார்ட்டன்ட் தான், அதையும் பார்த்துக்கோங்க. ப்ராபபிலிட்டி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 9th and 10th இருக்கு. இது டெஃபினட்டா நம்ம ஒர்க் அவுட் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டும் டாபிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரீசனிங். ஸோ ரீசனிங் வந்து நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா சிலபஸ்ல இருக்க எல்லா ரீசனிங்கும் கொடுக்கல. பட் இந்த number logical systems, encoding, decoding, cryptology base பண்ண நிறைய கொஷின்ஸ் வந்து நம்மளுடைய ரீசனிங்கோட டாபிக்குள்ள ஹிடனா இருக்க டாபிக்ஸ் எல்லாம் நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கு. டைம் அண்ட் கேலண்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ டெஃபினட்டா இந்த ரீசனிங் டாப்பிக்கை படிங்க. இதுல இருந்து கொஷின்ஸ் கேட்கும்போது நம்மளோட பேசிக்ஸ் தான். அண்ட் இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கியூப் வந்து நம்மளோட இது புக்ல இல்லை. ஸோ கியூப்ஸ் வந்து நீங்க கொஞ்சம் எஃபர்ட் போட்டு அந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அண்ட் நியூமரிக்கல் சீக்வன்ஸு அதெல்லாம் இருக்கும். இப்பெல்லாம் கொஞ்சம் பசில்ஸ், இந்த நியூமரிக்கல் சீக்வன்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் டஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்லாம் ப்ளஸ் பண்ணா இல்லை டிஃப்ரென்ஸ் அதெல்லாம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். ஆனால் இந்த டைம் அதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு கொஞ்சம் ட்விஸ்டடாக ஹையர் ஆப்ரேஷன்ஸ் எல்லாம் யூஸ் பண்றாங்க. டிவிஷன்ஸ், ஸ்கொயர்ஸ் இதெல்லாம் யூஸ் பண்றாங்க. ஸோ அதை நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ ஆப்டிடியூடுக்கோட முக்கியமான இருக்க where to study ரொம்ப நாளாக நிறைய பேர் கேட்ட ஒரு விஷயம். ஸோ உங்களுக்காக பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ டெஃபினட்டாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை. ஸ்கூல் புக்ஸை அட்லீஸ்ட் ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போங்க. ஸோ அதுக்காக தான் சிக்ஷா டீம் வந்து இந்த ஒரு ஒர்க்கை பண்ணியிருக்கோம். ஸோ இதுல இருந்து 25 out of 25 maybe 20 questions கூட புக்ல இருந்து அப்படியே கொஷின்ஸ் நம்பர்ஸ் கூட மாறாம வரலாம். ஸோ அப்போ வந்து ஐயோ இதை பார்த்துட்டு போயிருந்தேன்னா இந்த கொஸ்டின் நான் கரெக்டாக போட்டிருப்பேனே அப்படின்னு சொல்லி எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து வருத்தப்பட்டோம்னா ரொம்ப கஷ்டங்க. ஸோ அதனால முன்னாடியே இதை ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அதனால தான் நாங்கள் இந்த ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வேற ஏதாச்சும் வேணும்னா கமெண்ட்ல போடுங்க. டெஃபினட்டா நம்ம டீம் இதுக்கு ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நாங்கள் இங்கே பண்றதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ ஃப்ரீ கிளாஸஸ் நிறைய எடுத்திருக்கோம். ஃப்ரீ கிளாஸஸோட வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ தமிழுக்கான செய்யுள் கிளாஸஸ் போய்கிட்டு இருக்கு, டெஸ்ட் பேட்ச் போயிட்டு இருக்கு, எக்ஸ்க்ளூசிவாக தமிழுக்கு மட்டும் டெஸ்ட் பேட்ச் போய்கிட்டு இருக்கு. ஜிஎஸ், aptitude க்குன்னு தனி எக்ஸ்க்ளூசிவ் கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஸோ யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக கீழே கொடுத்துருக்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கம்மிங் சண்டே நம்மளுடைய இன்ஸ்டிடியூட்ல ஒரு குரூப் 4 எப்படி ஈஸியாக அப்ரோச் பண்ணலாம்னு ஒரு ஓரியன்டேஷனும் இருக்கு. அதுக்கான வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். ஸோ டெஃபினட்டாக அதை யூஸ் பண்ணுங்க, கெயின் பண்ணுங்க. நிறைய நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். எந்தெந்த சப்ஜெக்ட்ஸ் எப்படி எல்லாம் கவர் பண்ணலாம்னு எல்லா விஷயத்தையும் நாங்கள் அதில் உங்ககிட்ட எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு இருக்கோம். அண்ட் உங்களோட டவுட்ஸ், உங்களுடைய எல்லா கிளாரிஃபிகேஷன்ஸையும் நாங்கள் அங்கே கொடுக்கறக்கும் ரெடியாக இருக்கோம். ஸோ மறக்காம கீழே இருக்க குரூப்ல இருக்க செஷன் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் அதில் வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அன்டில் then நல்லா படிங்க, கான்ஃபிடென்ட்டாக படிங்க. இன்னும் 4 மந்த்ஸில் குரூப் 4 எக்ஸாம் ரெடியாக இருக்குது. ஸோ ஒரே ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் தான். ஈஸியாக நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் சீக்கிரமே வந்து நீங்களும் ஒரு ஆஃபீஸர் ஆகலாம். So wishing you all the best.